அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம். இன்று 24/7/2025 ஆடி மாதம் 8ஆம் தேதி வியாழக்கிழமை. நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை. சூரிய உதயம் 6:01, சூரிய லக்னம் கடகம். கேட்டை மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராசிரமம். இனி 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் குறைந்த செயலாற்றலுடன் காணப்படுவீங்க. ஆன்மீக ஈடுபாடு மற்றும் பிரார்த்தனை மேற்கொள்வது நல்லது. தியானம் மேற்கொள்ளலாம். பிறருடன் உரையாடும் போது கவனமாக உரையாட வேண்டும். பணியில் உங்களுடைய பொறுப்புகளை சிறிது நீங்கள் பதட்டத்துடன் கையாளுவீங்க. இதற்கு எதிர்காலம் பற்றிய உங்களே தேவையற்ற பயமே காரணம். அமைதியாக உற்சாகத்துடன் பணியாற்றுங்கள். கருத்து வேறுபாடு காரணமாக உங்கள் துணையிடத்தில் ஈகோ பிரச்சனை ஏற்படலாம். இதனை தவிர்க்க வேண்டும். நட்பான அணுகுமுறை வேண்டும். பண வரவு குறைந்து காணக்கூடிய ஒரு அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய பொறுப்புகளுக்காக உங்களுடைய பணத்தை நீங்கள் செலவு செய்ய நேரிடலாம். உங்களுக்கு தோள்களில் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. சளி மற்றும் இருமல் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய பொறுமை சோதிக்குள்ளாகும் நாளாக இருக்கு. இன்று திட்டமிட்டு செயலாற்ற வேண்டியது அவசியம். பிரார்த்தனை மற்றும் பக்தி பாடல்கள் கேட்பது உங்களுக்கு ஆறுதல் பெற்றுத்தரும். குறித்த நேரத்தில் பணிகளை முடிக்க இயலாத ஒரு நிலை ஏற்படலாம். பணிகள் நிலுவையில் இருக்கக்கூடியதாகவும் இது உங்களுக்கு கவலை ஏற்படுத்தக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. சக பணியாளர்களிடமிருந்து வரக்கூடிய வதந்திகளை நீங்கள் நம்ப வேண்டாம். உங்கள் துணையிடத்தில் நல்ல ஒரு தருணங்களை நீங்கள் பகிர்ந்து கொள்ள வேண்டும். நீங்கள் இருவரும் வெளியிடங்களுக்கு செல்வதற்கான வாய்ப்பு உள்ளது. இதன் மூலம் உங்களுடைய உறவு மேம்படலாம். பணம் சம்பாதிக்க சாதகமான வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. மிதுனம் ராசி நண்பர்களே, இன்று அமைதியாக இருக்க வேண்டும். நீங்கள் பதட்டப்படும்படியான சூழ்நிலைகள் உருவாகலாம். பிரார்த்தனை மூலம் ஆறுதல் பெறலாம். உங்களுக்கு பிரியமானவர்களுடன் உரையாடும் போது பதட்டப்படாமல் கவனமாக பேச வேண்டும். பணிகள் அதிகமாக காணப்படலாம். இதனால் தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. எனவே பணிகளை நீங்கள் கவனமான முறையில் கையாள வேண்டியது நல்லது. உணர்ச்சி வசப்பட நேரிடலாம். இதனை தவிர்க்க வேண்டும். பிறருடன் பேசும்போது நட்பாகவும் சகஜமாகவும் பழக வேண்டும். இன்று அதிக பணம் சம்பாதிப்பதற்கான வாய்ப்பு குறைந்து காணப்படுகிறது. பண தட்டுப்பாடு காரணமாக உங்களுடைய பணம் கடன் வாங்கக்கூடிய ஒரு நிலை ஏற்படக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது ரொம்பவே நல்லது. ஒவ்வாமை காரணமாக சளி மற்றும் இருமல் பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சாதகமாக இருக்காது. யதார்த்தமான அணுகுமுறையை மேற்கொள்வது நல்லது. உங்களுக்கு பலவீனங்கள் வளங்களாக மாற முயற்சி செய்ய வேண்டும். பணியில் தவறுகள் செய்ய வாய்ப்பு இருக்குது. எனவே உங்களுடைய பணிகளை நீங்கள் கவனமான முறையில் கையாள வேண்டியது ரொம்பவே நல்லது. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய மனநிலையில் காணப்படும் மாறுபாடு காரணமாக உறவில் புரிந்துணர்வு பாதிக்கப்படும். உங்களுடைய துணையிடத்தில் மகிழ்விக்க முகத்தில் புன்னகையை கொண்டிருக்க வேண்டியதும் பணம் சம்பாதிப்பதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு குறைந்து காணக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. எனவே இருக்கும் பணத்தை கொண்டு நீங்கள் நிர்வகிக்க உங்களை தயார்படுத்த வேண்டும். மன அழுத்தத்தின் காரணமாக முதுகுவலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாகும், பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமாக கொள்ள பொறுமை தேவை. அது மட்டும் இல்லாமல் இன்று அசௌகரியங்கள் காணப்படலாம். உங்களுடைய திட்டங்களை தீட்டி அதனை நம்பி நீங்கள் செயலாற்ற வேண்டியது அவசியம். உங்களுடைய வேலைகளை மேலதிகாரிகள் மதிப்பிடுவதற்கான வாய்ப்பு உள்ளதாகவும் உங்களுடைய செயல்திறன் சிறப்பாக இருக்கக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. படைப்பாற்றல் காணப்படலாம். அது மட்டும் இல்லாமல் ஏமாற்றங்களை உங்கள் துணையிடத்தில் வெளிப்படுத்துவீங்க. உறவின் நல்லிணக்கத்தை பாதிக்கும். நிதி நிலைமையை பொறுத்தவரை செலவுகள் அதிகமாக இருக்குது. இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். பணத்தை கவனமான முறையில் செலவு செய்ய வேணும். உங்களிடம் காணப்படும் ஆற்றல் காரணமாக இன்று பொதுவாக ஆரோக்கியம் சிறப்புடன் இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. கன்னிராசி நண்பர்களே, இன்று விரைந்து செயலாற்றுவீங்க. இன்றைய நாளை சிறப்பாக நீங்கள் பயன்படுத்துங்கள். புதிய தொடர்புகளை ஏற்படுத்தி கொள்வீங்க. சக பணியாளர்களிடம் நல்லுறவு பராமரிக்கக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய பணிகளில் நேர்மை மற்றும் மேலதிகாரிகளின் பாராட்டு கிடைக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. சிறிய கடன் பெறுவதன் மூலம் உங்களுடைய பண தேவைகளை நீங்கள் பூர்த்தி செய்து கொள்வீங்க. இருக்கும் பணத்தை குடும்பத்திற்காக நீங்கள் செலவு செய்வீங்க. உங்களிடம் காணப்படும் ஆற்றல் காரணமாக ஆரோக்கியம் சிறப்பாக அமைஞ்சிருக்கு. துலாம் ராசி நண்பர்களே, உங்களுடைய திட்டங்கள் மற்றும் அணுகுமுறை மூலம் இன்றைய நாள் அற்புதமான ஒரு நாளாக ஆக்குவீங்க. உங்களுடைய உரையாடல் திறனை மேம்படுத்தி நன்மை பெறுவீங்க. பணியில் சில தடுமாற்றங்கள் காணப்படலாம். பணி சுமை அதிகமாக காணப்படும். அதிர்ஷ்டத்தை சார்ந்திருப்பதை விட கடின உழைப்பை நீங்கள் நம்ப வேண்டும். நிதி வளர்ச்சி அபாரகரமாக சிறிய அளவில் கடன் பெறுவதன் மூலம் உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வீங்க. மன உளைச்சல் காரணமாக முதுகுவலி பிரச்சனைகள் ஏற்படும். உங்களுடைய ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. விருச்சிகம் ராசி நண்பர்களே, பல தடைகளுக்கு பிறகு வெற்றியை காண்பீங்க. கவலைகளை நீக்கி உங்களுடைய மனதை அமைதியாக வைத்திருக்க வேண்டும். பணியில் தவறுகள் ஏற்பட வாய்ப்பு உள்ளதால் கவனமாக பணியாற்ற வேண்டும். பணியில் மும்முரமாக நீங்கள் காணப்படுவீங்க. உங்கள் துணையிடத்தில் பாதுகாப்பின்மை உணர்வு கொண்டிருப்பீங்க. இது உங்களுடைய மகிழ்ச்சியை குறைக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. வேறுபாடுகளை களைய முயற்சி செய்ய வேண்டும். பயணத்தின் போது பண இழப்பிற்கான வாய்ப்பு உள்ளது. மன உளைச்சல் காரணமாக கால்களில் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. தனுசு ராசி நண்பர்களே, அதிர்ஷ்ட குறைவு காரணமாக கடைசி நிமிடத்தில் சிறந்த வாய்ப்புகளை நீங்கள் இழக்கலாம்.
இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தவிர்க்க வேண்டும். பணிகளை கையாளும் போது ஸ்திரத்தன்மை இழந்து காணப்படுவீங்க. சக பணியாளர்களுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைக்காது. மேலதிகாரிகளின் அங்கீகாரம் உங்களுக்கு கிடைக்காது. உணர்ச்சி வசப்பட்ட நிலையில நீங்க இருப்பீங்க. இது உங்க துணையுடனான உறவுல வெளிப்படும். அது மட்டும் இல்லாமல் உங்க துணையிடத்துல நட்பான அணுகுமுறை தேவை. இன்று அதிக செலவுகள் காணப்படலாம். உங்களுடைய பொறுப்புகள் இன்று அதிகமாக காணக்கூடியதாகும். குறைந்த பணத்தை கொண்டு பொறுப்புகளை நிறைவேற்ற இயலாது. வலிமை மற்றும் ஆற்றல் காரணமாக சிறந்த ஆரோக்கியத்தை நீங்கள் பராமரிப்பீங்க. அனுசரணையுடன் காணப்படுவீங்க. மகரம் ராசி நண்பர்களே, சிறப்பான ஒரு நாளாக இருக்கு. தைரியமும் உறுதியும் காணப்படும். உங்களிடம் சிறந்த ஆற்றல் மற்றும் திருப்தி காணக்கூடியதாக இருக்கு. பணிகளை விரைந்து நீங்கள் முடிக்கலாம். இன்று உங்களுடைய பணியாற்றும் முறை சிறப்பாக இருப்பதன் காரணமாக சாதகமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. உங்கள் துணையிடத்தில் மிகவும் நேர்மையாக நீங்கள் நடந்து கொள்வீங்க. இதனால் இருவருக்கும் இடையே மகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. இன்று அதிக அளவு பணம் காணக்கூடியதாகவும் தேவையான சமயத்தின் போது உங்களிடம் பணம் இருக்கக்கூடியதாகவும் சொல்லப்படுது. இதனை பயனுள்ள வகையில் நீங்கள் செலவு செய்வீங்க. பெரிய அளவிலான ஆரோக்கிய குறைபாடுகள் காணப்படாது. இன்று நீங்கள் சிறிது சோர்வுடன் காணப்படுவீங்க. கும்பம் ராசி நண்பர்களே, கடின உழைப்பின் மூலம் உங்களுடைய வாழ்க்கை தரத்தை நீங்கள் உயர்த்தி கொள்ளலாம். உங்களுக்கு பிரியமானவர்களின் அழைத்து உங்களுடைய வீட்டில் விருந்து கொடுக்கக்கூடியதாகும். இது உங்களுக்கு உற்சாகத்தை தரக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய பணிகள் அதிகமாக காணக்கூடிய வகையிலும் பணி நிமித்தமான பயணம் காணப்படுகிறது. உங்கள் துணையிடத்தில் நட்பான அணுகுமுறையை நீங்கள் மேற்கொள்ள வேண்டும். இதனால் உறவின் நல்லிணக்கம் காணப்படலாம். கடன் வகையில் பணவரவு காணக்கூடியதாகவும் பண இழப்புகள் ஏற்படாமல் இருக்க பணத்தை நீங்கள் சேமிக்க வேண்டியது நல்லது. தலைவலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. தியானம் மேற்கொள்வது நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. மீனம் ராசி நண்பர்களே, இன்று பொறுமையுடன் இருக்க வேண்டிய ஒரு நாள். சூடான விவாதத்தை தடுக்க உரையாடுவதற்கு முன்பு ஒன்றுக்கு இரண்டு முறை யோசிக்க வேண்டும். முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தவிர்க்க வேண்டும். உங்களுக்கு கொடுத்த பணிகளை குறித்த நேரத்திலோ அல்லது அதற்கு முன்போ நீங்கள் முடிப்பீங்க. நீங்கள் மிகுந்த உற்சாகத்துடன் உங்களுடைய பணிகளை நீங்கள் செய்வீங்க. அது மட்டும் இல்லாமல் பணி நிமித்தமான ஒரு பயணம் ஏற்படக்கூடியதாக இருக்குது. இந்த பயணம் உங்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கும் வகையில் சொல்லப்பட்டிருக்கு. பண இழப்பிற்கான வாய்ப்பு உள்ளது. அஜாக்கிரதை, கவனக்குறைவு காரணமாக நீங்கள் பணத்தை இழக்கலாம். ஆரோக்கியம் சிறந்து காணக்கூடியதாக இருக்கு. யோகா மேற்கொள்வது நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாகும், பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. என்ன நண்பர்களே, 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.